Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் சாப்பிட்டால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னால், இதய கோளாறு வராது, செரிமான கோளாறுகள் வராது. 15 தினங்களுக்கு ஒரு முறை கத்திரிக்காய் சாப்பிட்டால் போதுமானது. கத்திரிக்காய் நல்லது என்றால் யாருக்கு நல்லது, யாருக்கு கெட்டது? இன்றைக்கு கத்திரிக்காயை பற்றி பார்ப்போம். எளிமையாக எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காய் கத்திரிக்காய். அதில் நிறைய வகைகள் இருக்கிறது. குண்டு கத்திரிக்காய், நெய் கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய், இப்படி நிறைய வகைகள் இருக்கிறது. எந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி, எண்ணெய் கத்திரிக்காய் என்று சொல்வார்கள், இப்படியெல்லாம் சொல்வார்கள். கத்திரிக்காய் என்பது இந்த கலோரி என்று சொல்வார்கள் அல்லவா, அது குறைவாக இருக்கிறது. ஆனால் சத்துக்கள் மிகுதியாக இருக்கிறது. நார்ச்சத்து இருக்கிறது, தாமிரச்சத்து இருக்கிறது, அதே போல் கால்சியம் சத்து, விட்டமின் சி இருக்கிறது, விட்டமின் ஏ, அதாவது உயிரூட்டிகள் என்று மறைமலை அடிகள் அவர்கள் சொல்லுவார்கள். இந்த விட்டமின்களுக்கு தமிழில் உயிரூட்டிகள் என்று பெயர். இந்த உயிரூட்ட சத்துக்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. கத்திரிக்காய் சாப்பிட்டால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னால், இதய கோளாறு வராது. இரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை சரியான அளவில் வைத்திருக்கும். அதிகமாக சேர்ந்தால் அதை கரைக்கக்கூடிய ஆற்றல் கத்திரிக்காய்க்கு உள்ளது. அதேபோல் செரிமான கோளாறுகள் வராது. நார்ச்சத்துக்கள் கொஞ்சம் இருப்பதால் செரிமான கோளாறுகள் வராது. இந்த கத்திரிக்காயை எப்படியெல்லாம் சாப்பிடலாம் என்று பார்த்தால், அவரவர்கள் உடம்புக்கேற்றவாறு அதை பொரியல் செய்து சாப்பிடலாம், குழம்பு வைத்து சாப்பிடலாம், அல்லது கூட்டு வைத்து சாப்பிடலாம், கத்திரிக்காய் மசியல் செய்து சாப்பிடலாம். இப்படி நிறைய முறைகள் இருக்கிறது. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வைத்து சாப்பிடலாம். கத்திரிக்காய் குழம்பு, வத்த குழம்பு சொல்வார்கள், கத்திரிக்காய் குழம்பு, அதை வைத்து சாப்பிடலாம். கத்திரிக்காயை பொரித்து சாப்பிடும் பொழுது அதில் ஒரு சுவை கிடைக்கும். இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்களை பட்டியலிட்டால் நம் உடம்புக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்களில் பெரும்பாலான சத்துக்கள் அதில் இருக்கிறது. சரி, கத்திரிக்காயில் தாமிர சத்து இருக்கிறது, கந்தக சத்து இருக்கிறது, அதே போல் நமக்கு தேவையான நார் சத்து இருக்கிறது, இதை புரதச்சத்து இருக்கிறது, இவைகளெல்லாம் இருக்கிறது. இப்படி வேலாயுதம் இப்பொழுது சொல்லிவிட்டார், அதனால் தினந்தோறும் கத்திரிக்காய் சாப்பிடலாமா என்றால் தினந்தோறும் சாப்பிடக்கூடாது. 15 தினங்களுக்கு ஒரு முறை கத்திரிக்காய் சாப்பிட்டால் போதுமானது.
இங்கே தான் நாம் சிக்கல் செய்கிறோம். கத்திரிக்காய் நல்லது என்றால் யாருக்கு நல்லது, யாருக்கு கெட்டது? ஒரு நல்லவையும் இருக்கும், ஒரு கெடுதலும் இருக்கும். கத்திரிக்காய் மிக மிக சிறந்த உணவு. ஆனால் தோல்வியாதிக்காரர்களுக்கு அது எதிரி. அரிப்பு இருப்பவர்கள், படை சொறி சிரங்கு இருப்பவர்கள், ஒவ்வாமை நோய் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் கத்திரிக்காயை சாப்பிடக்கூடாது. மற்ற எல்லோரும் சாப்பிடலாம். அதனால் கத்திரிக்காய் என்பது உடம்புக்கு நன்மை தரக்கூடியது. மூல நோய் இருக்கிறதா கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. மூல நோய் இருப்பவர்கள் கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால் அரிப்பு அதிகமாகிவிடும். ஆசனவாயில் அரிப்பு அதிகமாகிவிடும். செரிமான கோளாறு இருப்பவர்கள் கத்திரிக்காயை சாப்பிடுங்கள். சர்க்கரை நோயாளிகள் கத்திரிக்காயை சாப்பிடுங்கள். சர்க்கரையினுடைய அளவை குறைப்பதற்கு அது உதவுகிறது. அப்போ நான் தினந்தோறும் சாப்பிட்றேனே சார், ஏன்னா இப்போ கொய்யா இலையை எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால் சர்க்கரை குறையுமா? சாப்பிடுங்கள். எதெல்லாம் கசப்பாக இருக்கிறோ அதையெல்லாம் தினந்தோறும் சாப்பிடுங்கள். வேறு எதுவுமே சாப்பிடாதீர்கள். கத்திரிக்காய் அதாவது கொய்யா இலை கசப்பாக இருக்கும், வேப்ப இலை கசப்பாக இருக்கும், மாவிலை கூட கொஞ்சம் கசப்பாக இருக்கும், பாகக்காய் இலை கசப்பாக இருக்கும், பாகக்காய் கசப்பாக இருக்கும். நிறைய இலைகள் இருக்குது கசப்பாக இருப்பது. மலைவேம்பு கசப்பாக இருக்கும். எந்த மூலிகை எடுத்தாலும் பல மூலிகைகள் கசப்பாக இருக்கும். எல்லாம் கசப்பாக இருப்பதெல்லாம் சாப்பிடுங்கள், சர்க்கரை வியாதி போய்விடும். ஏன் இப்படி சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. மனிதனை நோயாளியாக ஆக்குவதற்கு ஒரு மேலை நாட்டு கூட்டம் தயாராக இருக்கிறது என்று சொன்னால் நம் நாட்டு கூட்டமும் அந்த மாதிரி இருக்கிறது. போகிற போக்கில் எதையாவது அவுத்து விட்டு போகிட வேண்டியது. ஒரு காலத்தில் வெண்டைக்காய் ஓடிக்கொண்டிருந்தது, வெந்தயம் இப்பவும் ஓடிக்கொண்டிருக்கிறது சர்க்கரை வியாதிக்கு. ஆனால் கத்திரிக்காய் என்பது ஒரு சிறந்த உணவு. அதை 15 நாளுக்கு ஒரு முறை சாப்பிடுங்கள்.